வணக்கம். Agni Siragugal படைத்தல். கண்ணாடி இழை பிளாஸ்டிக் என்பது கார்பன் அல்லாத பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுவது. கனிம நார் ஒன்றினால் நெய்யப்பட்ட துணியின் மேல் பகுதியிலும் அடிப்பகுதியிலும் பிளாஸ்டிக் பொருட்களை கலந்து இதை தயாரிக்கிறார்கள். தும்பா ராக்கெட் ஏவுதள நிலையத்தை 1969 பிப்ரவரியில் சர்வதேச விண்வெளி விஞ்ஞான சமுதாயத்திற்கு பிரதமர் இந்திரா காந்தி அர்ப்பணித்தார். அதற்காக தும்பாவுக்கு வருகை தந்திருந்த அவர் எங்களுடைய ஆய்வுக்கூடத்தில் தேசத்தின் முதல் ஃபிலமெண்ட் வைண்டிங் மிஷினை இயக்கி வைத்தார். இதில் எங்கள் குழுவுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். CR Sathya, PN Subramanian மற்றும் MN சத்யநாராயணாவும் இந்த குழுவில் இடம்பெற்றிருந்தார்கள். ராக்கெட்டின் பிரிந்து போகும் பின்புற மூக்கு பகுதி இணைப்புகளை அதிக சக்தி கொண்ட இந்த வகை கண்ணாடி இழை பிளாஸ்டிக்கினால் தயாரித்தோம். இரண்டு கட்டங்களாக பிரிந்து செல்லும் சவுண்டிங் ராக்கெட்டுகளில் பயன்படுத்தப்பட்டன. அத்துடன் 360 மில்லிமீட்டர் குறுக்களவு கொண்ட ராக்கெட் மோட்டாரின் கேசிங்குகள் தயாரிப்பிலும் பயன்படுத்தப்பட்டன. படிப்படியாக ஆனால் திட்டவட்டமாக வேலைகள் தொடர்ந்தன. தும்பாவில் இந்திய ராக்கெட்டுகள் பிறந்தன. தேவலோக வேந்தன் இந்திரனின் சபையை அலங்கரித்த நாட்டிய தாரகைகளான ரோஹிணி, மேனகா என்ற பெயர்களை நமது ராக்கெட்டுகளுக்கு சூட்டினோம். பிரெஞ்சு ராக்கெட்டுகள் மூலம் இந்திய செயற்கைக்கோள்களை ஏவ வேண்டிய அவசியம் இனி நீடிக்காது. பேராசிரியர் சாராபாய் உருவாக்கிய நம்பிக்கையும் கடமை உணர்வும் தான் இந்த சாதனைக்கு மூல காரணம். ஒவ்வொரு நபரின் அறிவுத்திறனையும் திறமைகளையும் பயன்படுத்திக் கொள்வதற்கு வழிவகுத்து தந்தவர் அவர். பிரச்சனைக்கு தீர்வு காண்பதில் தனக்கு தனிப்பட்ட பங்கு உண்டு என்று ஒவ்வொருவரையும் உணர வைத்தவர் அவர். உண்மையிலேயே குழு உறுப்பினர்களின் பாங்கான பங்கேற்பு மூலம் நல்ல தீர்வுகள் காண முடிந்தது. அத்துடன் ஒட்டுமொத்த குழுவின் முழு நம்பிக்கையோடு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான பொறுப்புணர்வும் செயல் வேகமும் மிளிர்ந்தன. பேராசிரியர் சாராபாய் எப்போதுமே அதிருப்தியை தமக்குள்ளேயே மூடி வைத்துக் கொள்ள மாட்டார். எங்களிடம் திறந்த மனதுடன் கர்மமே கண்ணாக பேசுவது அவர் வழக்கம். சில சமயங்களில் நிஜமான நிலவரத்துக்கும் அப்பாற்பட்ட நம்பிக்கையுடன் விஷயங்களை அணுக வைத்து அவரின் ஏதோ ஒரு மாயச்சக்தியால் அவர் எண்ணப்படி எங்களை இயங்க வைத்து உற்சாகப்படுத்துவார். நாங்கள் வரைவலகை முன்னே கூடியிருக்கும் போது தொழில்நுட்ப ஒத்துழைப்புக்காக முன்னேறிய நாடுகளிலிருந்து யாரையாவது அங்கே அழைத்து வருவார். எங்கள் ஒவ்வொருவரின் திறமைகளை வளப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு மறைமுகமான சவாலை களத்தில் மோதவிடும் அவரது பாணி அது. அதே சமயத்தில் சில குறிக்கோள்களை எங்களால் சாதிக்க முடியாமல் போய்விட்டால் கூட நாங்கள் வெற்றிகரமாக எதையெல்லாம் நிறைவேற்றியிருக்கிறோமோ அதை குறிப்பிட்டு பாராட்டுவார். எங்களில் யாராவது ஒருவர் தமது திறமைக்கும் சக்திக்கும் அப்பாற்பட்ட ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருப்பது பற்றி அவர் கவனத்திற்கு எப்போது வந்தாலும் அந்த வேலையை அதிக கஷ்டமில்லாமலும் வெகு நேர்த்தியாகவும் செய்யக்கூடிய வகையில் மாற்றி அமைத்துக் கொடுப்பார். இந்த சமயத்தில் 1967 நவம்பரில் முதலாவது ரோஹிணி 75 ராக்கெட் தும்பா ராக்கெட் ஏவுகலத்திலிருந்து விண்ணில் செலுத்தப்பட்டது. அடுத்த வருட ஆரம்பத்தில் தம்மை அவசரமாக டில்லியில் சந்திக்கும்படி பேராசிரியர் சாராபாயிடமிருந்து எனக்கு தகவல் வந்தது. இப்போதெல்லாம் அவர் செயல்படும் பாணி எனக்கு பழக்கமாகிவிட்டது. ஆர்வ பெருக்கும் நம்பிக்கை வெள்ளமும் எப்போதுமே அவரிடம் கரைபுரண்டு ஓடும்.
இப்படிப்பட்ட மனநிலையுடைய அவரிடம் திடீரென்று ஏதாவது உத்வேகப் பொறிகள் பளிச்சிடுவது சகஜம்தான் என்பதை நான் அறிவேன். டில்லி புறப்பட்டேன். அங்கு சென்றதும் அவரது செயலாளரை தொடர்பு கொண்டேன். ஹோட்டல் அசோகாவில் அதிகாலை 3:30 மணிக்கு பேராசிரியர் சாராபாயை சந்திக்கும்படி செயலாளர் என்னிடம் சொன்னார். டில்லி எனக்கு அவ்வளவாக பழக்கமில்லாத இடம். தென்னிந்திய மிதமான சீதோஷ்ண நிலைக்கு பழகிப்போன என்னை போன்ற நபருக்கு டில்லியின் தட்பவெட்பமும் அந்நியமாகத்தானே இருக்கும். எனது இரவு சாப்பாட்டை முடித்த பிறகு ஹோட்டல் வரவேற்பு முகப்பு கூடத்தில் காத்திருக்கலாம் என்று தீர்மானித்துக் கொண்டேன். நான் என்றுமே தெய்வ நம்பிக்கை கொண்டவன். எனது பணியில் இறைவனையும் பங்குதாரராக சேர்த்து கொண்டிருக்கிறேன். அபாரமான வேலைக்கு எனக்கு இருக்கும் திறமையை விட மேலும் அதிகம் தேவை என்பதை அறிந்திருந்தேன். எனவே கடவுளால் மட்டுமே அனுகிரகிக்கக்கூடிய உதவியை நாடினேன். எனது சுய திறமையின் சக்தி 50% தான் என்பதை மதிப்பிட்டிருந்தேன். என்னை கடவுளிடமே ஒப்படைத்துக் கொண்டேன். கடவுளை பங்குதாரராக சேர்த்து கொண்ட இந்த கூட்டுத் தொழிலில் எனக்கு தேவையான எல்லா சக்தியும் எப்போதுமே கிடைத்து வருகிறது. உண்மையில் சொல்லப்போனால் இறைவனின் அருளால் இந்த சக்தி எனக்குள் ஊடுருவி பரவுவதை நான் உணர்ந்திருக்கிறேன். இப்படிப்பட்ட சக்தியின் வடிவத்தில் கடவுளின் ராஜாங்கம் உங்களுக்குள்ளேயே உறைந்திருக்கிறது என்பதை என்னால் திட்டவட்டமாக சொல்ல முடியும். இந்த சக்தி உங்களுடைய லட்சியங்களை எட்டுவதற்கும் கனவுகளை நனவாக்குவதற்கும் துணை செய்யும். இந்த உள்ளார்ந்த சக்தியின் வெளிப்பாடு பல்வேறு விதங்களில் பலதரப்பட்ட நிலைகளில் வெவ்வேறு அனுபவங்கள் மூலம் மலரும். சில சந்தர்ப்பங்களில் நாம் தயாராகும் தருணத்தில் இறைவனோடு நாம் கொண்டுள்ள புனித உறவு நமக்குள்ளே உள்ளொளியையும் ஞானத்தையும் பெருக்கும். இன்னொரு நபரை நாம் எதிர்கொள்ளும் போதோ அல்லது ஒரு வார்த்தையிலிருந்தோ ஒரு கேள்வியிலிருந்தோ பாவனையிலிருந்தோ ஒரு தோற்றத்திலிருந்தோ இப்படிப்பட்ட அகத்தூண்டுதல் பிறக்கலாம். பல சமயங்களில் இது ஒரு புத்தகத்திலிருந்தோ ஒரு பேச்சு மூலமாகவோ ஏதோ ஒரு சொற்றொடரில் இருந்தோ கவிதையின் ஒரு வரியிலிருந்தோ அல்லது ஒரு படத்தை சாதாரணமாக பார்ப்பது மூலமாகவும் கூட வெளிப்படும். நீங்கள் துளியும் நினைத்து கூட பார்த்திருக்காத வகையில் எந்தவித அறிகுறியும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு புதிய வழி பிறக்கும். ஒரு ரகசிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, இப்படி ஆரம்பிக்கப் போகிறோம் என்று நீங்கள் கொஞ்சமும் யோசித்தே கூட இருக்காத இந்த முடிவு இப்போது திட்டவட்டமாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசீகரம் பொங்கும் வரவேற்பு கூடத்தில் பார்வையை செலுத்தினேன். பக்கத்தில் இருந்த சோஃபா ஒன்றில் யாரோ ஒரு புத்தகத்தை விட்டு சென்றிருந்தார்கள். குளிரும் அந்த நள்ளிரவு நேரத்தில் கொஞ்சம் ஹிதமான சிந்தனைகளை கிளறிவிட்டு நேரத்தை செலவழிக்கலாம் என்பது போல அந்த புத்தகத்தை எடுத்தேன். புரட்டி பார்த்து கண்களை ஓட்டினேன். ஒரு சில பக்கங்களைத்தான் திருப்பியிருப்பேன். அதிலிருந்த எந்த விஷயத்தையும் இப்போது என்னால் நினைவுக்கு கொண்டு வர முடியவில்லை. தொழில் நிர்வாகம் சம்பந்தமான ஏதோ ஒரு பிரபலமான புத்தகம் அது. நான் அதை முழுமையாக படிக்காமல் பத்தி பத்தியாக தாவி பக்கங்களை புரட்டி கொண்டிருந்தேன். சடார் என்று ஓரிடத்தில் கவனம் பதிந்தது. ஜார்ஜ் பெர்னார்ட் ஷாவின் ஒரு வாசகம் அந்த பகுதியில் இடம்பெற்றிருந்தது. அதன் சாரம் இதுதான்: எல்லா நல்ல மனிதர்களும் உலகத்திற்கு தகுந்தபடி தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். ஒரு சில முரண்பட்ட மனிதர்கள் மட்டுமே தங்களுக்கு ஏற்றபடி உலகத்தை மாற்றியமைப்பதில் சளைக்காமல் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உலகத்தின் எல்லாவித முன்னேற்றங்களும் இப்படிப்பட்ட முரண்பட்ட நபர்களையும் அவர்களின் புதுமை கண்ணோட்டத்தையும் தான் நம்பியிருக்கின்றன.
பெர்னாட்ஷாவின் கருத்துக்கள் இடம்பெற்றிருந்த பகுதியிலிருந்து அந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தேன். தொழிலிலும் வியாபாரத்திலும் தேவைப்படும் புதுமை உத்திகள் சம்பந்தமாக தவறான கருத்துக்கள் உலவுவது பற்றி புத்தக ஆசிரியர் விவரித்திருந்தார். வியூகங்களை திட்டமிடுவது பற்றியும் தொழில்நுட்ப ரீதியில் திட்டமிடுவது பற்றியும் நடைமுறையில் உள்ள கருத்துக்களை பற்றியும் விமர்சித்திருந்தார். நிச்சயமற்ற நிலையிலும் குழப்பமான சூழ்நிலையிலும் தாக்குப்பிடிப்பதற்கு திட்ட மேலாளர் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். கூட்டி கழித்து கணக்கு போட்டு பார்த்து செயல்படுவதுதான் பொருளாதார வெற்றிக்கு அடிப்படை என்பதும் ஒரு மாயை என்று அவர் கருத்து வெளியிட்டிருந்தார். இந்த மாயையை தகர்க்கும் வகையில் ஜெனரல் ஜார்ஜ் பேட்டனின் கருத்தை இந்த புத்தகம் மேற்கோள் காட்டியிருந்தது. ஒரு அதிநேர்த்தியான திட்டத்தை அடுத்த வாரம் செயல்படுத்துவதை விட ஒரு நல்ல திட்டத்தை அதிரடியாக இப்போதே செயல்படுத்துவது எவ்வளவோ மேல். பெரும் வெற்றியை எட்டுவதற்கு அதை நிச்சயமாக அடைய முடியும் என்று நம்பிக்கையை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்வது ஒரு மாயை என்பது அந்த புத்தக ஆசிரியரின் கருத்து. நம்பிக்கை மனோபாவம் காகிதத்தில் தான் வெற்றியை ஈட்டும், நடைமுறை நிஜ வாழ்க்கையில் நிச்சயமாக தோற்றுப்போகும் என்பதும் அந்த புத்தகத்தின் கணிப்பு. 2 மணி நேரத்துக்கு பிறகு நிகழப்போகும் ஒரு சந்திப்புக்காக நடுநிசி 1 மணிக்கு ஹோட்டல் வரவேற்பு கூடத்தில் காத்து கொண்டிருப்பது என்பது எனக்கோ அல்லது பேராசிரியர் சாராபாய்க்கோ உகந்த நடைமுறை அல்ல. ஆனாலும் நடைமுறைக்கு மாறான முரண்பட்ட குணம் கொண்டவர் அவர். நமது தேசத்தின் விண்வெளி ஆராய்ச்சி என்ற மாபெரும் காரியத்தை குறைவான ஊழியர்களுடன் அதிக வேலைப்பளுவுடன் வெற்றிகரமாக நடத்தி வந்தவர் அவர். எனக்கு எதிரே உள்ள சோஃபாவில் இன்னொருவர் வந்து உட்கார்ந்திருப்பதை திடீரென்று உணர்ந்தேன். நல்ல கட்டுமஸ்தான உடல்வாகு, அறிவாற்றல் பளிச்சிடும் தோற்றம், கண்ணியமான பாவனைகள். என்னைப் போல காமாசோமா ஆடை அணியாமல் நேர்த்தியான உடையில் கம்பீரமாக காட்சியளித்தார் அவர். அந்த நேரங்கட்ட நேரத்திலும் துடிதுடிப்போடும் உற்சாகத்தோடும் காணப்பட்டார். அவரிடம் ஏதோ விந்தையான காந்த சக்தி இருப்பதாக நான் நினைத்த போது புதுமை கண்ணோட்டம் பற்றிய எனது சிந்தனைகள் அறுபட்டன. மறுபடியும் அந்த புத்தகத்தை நான் படிக்க ஆரம்பிப்பதற்குள் என்னை சந்திக்க பேராசிரியர் சாராபாய் தயாராகிவிட்டார் என்ற தகவல் வந்தது. அந்த புத்தகத்தை எடுத்த அதே சோஃபாவில் அதை வைத்துவிட்டு எழுந்தேன். எனக்கு எதிரே இருந்த நபரும் உள்ளே வரும்படி அழைக்கப்பட்டார். எனக்குள்ள ஆச்சரியம், யார் அவர்? உள்ளே போய் அமரும் வரை எனக்கு விடை கிடைக்கவில்லை. எங்களை ஒருவருக்கொருவர் பேராசிரியர் சாராபாய் அறிமுகம் செய்து வைத்தார். விமானப்படை தலைமை அலுவலகத்தின் குரூப் கேப்டன் VS Narayanan அவர். எங்கள் இருவருக்கும் காஃபி கொண்டு வரச் சொன்னார் பேராசிரியர் சாராபாய். இராணுவ விமானத்திற்கான ராக்கெட் உதவியுடன் மேலே உந்தி கிளம்பும் சாதனத்தை rocket assisted take off system RATO உருவாக்குவது பற்றிய தமது திட்டத்தை எங்களிடம் வெளிப்படுத்தினார் அவர். ஹிமாலய பகுதியில் குறுகிய ரன்வேயிலிருந்து உடனடியாக இராணுவ விமானங்கள் மேலே கிளம்புவதற்கு இந்த திட்டம் துணை செய்யும். சூடான காஃபி எங்களுக்கு வழங்கப்பட்ட போது நாட்டு நடப்பு பற்றி சாதாரணமாக பேசிக்கொண்டிருந்தோம். இதெல்லாம் பேராசிரியர் சாராபாய்க்கு முற்றிலும் நேர்மாறான பழக்கம். காஃபியை குடித்து முடித்ததும் அவர் எழுந்து விட்டார். டில்லியின் புறநகர் பகுதியில் உள்ள தில்பத் இராணுவ தளத்திற்கு தன்னுடன் வரும்படி எங்களிடம் சொன்னார். மூவரும் புறப்பட்டோம். வரவேற்பு கூடத்தை கடக்கும்போது புத்தகம் இருந்த அந்த சோஃபா பக்கம் ஆர்வத்தோடு பார்வையை திருப்பினேன். புத்தகம் அங்கே இல்லை.
சுமார் ஒரு மணி நேரத்தில் தில்பத் இராணுவ தளத்தை அடைந்தோம். ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட ரேட்டோவை எங்களிடம் எடுத்துக்காட்டினார் பேராசிரியர் சாராபாய். இதற்கான மோட்டார்களை ரஷ்யாவிலிருந்து உங்களுக்கு வரவழைத்து கொடுத்தால் 18 மாத அவகாசத்தில் ரேட்டோவை உங்களால் உருவாக்க முடியுமா என்று எங்களிடம் கேட்டார். முடியும், எங்களால் உருவாக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரே குரலில் குரூப் கேப்டன் VS நாராயணனும் நானும் பதில் சொன்னோம். எங்களுடைய உற்சாகம் பேராசிரியர் சாராபாயின் முகத்தில் பிரகாசமாக பிரதிபலித்தது. நான் படித்திருந்ததை நினைவுபடுத்திக் கொண்டேன். உனது பயணத்தில் நடைபோடுவதற்கு இறைவன் உனக்கு ஒளிதந்து வழிகாட்டுவான். எங்களை மறுபடியும் ஹோட்டல் அசோகாவில் இறக்கிவிட்டுவிட்டு பிரதமர் அவர்களின் வீட்டில் நடைபெறும் காலை சிற்றுண்டி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக பேராசிரியர் சாராபாய் புறப்பட்டுச் சென்றார். அதிக திறன் வாய்ந்த இராணுவ விமானம் குறுகிய தூரம் கடந்ததும் உடனடியாக அதை உயரே கிளம்ப வைக்கும் ஒரு சாதனத்தை உள்நாட்டிலேயே இந்தியா தயாரிக்கப் போகிறது என்ற செய்தி அன்று மாலை வெளியானது. அத்தோடு அந்த திட்டத்திற்கு நான் தான் தலைமை ஏற்கிறேன் என்றும் அறிவிக்கப்பட்டது. சந்தோஷம், நன்றி பெருக்கு, மனநிறைவு என கலவையான உணர்வுகள் எனக்குள் பொங்கின. 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அவ்வளவாக பிரபலமடையாத ஒரு கவியின் வரிகள் என் மனத்திரையில் பளிச்சிட்டன. உனது எல்லா நாள்களிலும் தயாராக இரு, எவரையும் சம உணர்வோடு சந்தி. நீ பட்டறை கல்லானால் அடிதாங்கு, நீ சுத்தியானால் அடி. குண்டு வீச்சால் பாதிக்கப்பட்ட ஓடுதளங்கள், உயரமான இடத்தில் அமைந்துள்ள விமானத்தளங்கள், அளவுக்கு அதிகமான சுமை கொண்ட விமானங்கள், மோசமான சீதோஷ்ண நிலை போன்ற இக்கட்டான சூழ்நிலையில் உடனடியாக உயிரை கிளம்ப வைக்கும் கூடுதல் உந்து சக்தியை அளிப்பதற்காக ரேட்டோ மோட்டார்கள் விமானத்தில் பொருத்தப்படுகின்றன. விமானப்படையின் S-22, HF-24 ரக விமானங்களுக்கு ஏராளமாக இவை தேவைப்பட்டன. தில்பத் இராணுவ தளத்தில் எங்களிடம் காட்டப்பட்ட ரேட்டோ மோட்டார் 3000 கிலோ எடையை தூக்கி கொண்டு பறக்கும் சக்தி அளிக்கக்கூடியது. மோட்டாரின் எடை மட்டும் 220 கிலோ. அதில் 2 அடுக்கு திரவ எரிபொருள் வைக்கப்பட்டுள்ள இரும்பு கொள்கலன் ஒன்று இருக்கும். பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பு Defence Research and Development Organisation DRDO, HAL, DTDNP, ஏர் விமானப்படை தலைமை அலுவலகம் ஆகியவற்றின் உதவியோடு விண்வெளி விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப மையத்தில் ரேட்டோ மோட்டாரை தயாரிக்க வேண்டியது இருந்தது. பல விஷயங்களை ஆராய்ந்து பார்த்த பிறகு அந்த மோட்டார் கேசிங்கை கண்ணாடி இழை பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி தயாரிப்பது என்று முடிவு செய்தோம். எரிபொருளை பொறுத்தவரையிலும் கூட அதிக சக்தி தரும் எரிபொருள் கலவை ஒன்றை தேர்ந்தெடுத்தோம். நீண்ட நேரம் எரிந்து எரிபொருள் முழுவதுமாக பயன்படுத்தப்பட்டுவிடும் என்பதால் இந்த முடிவு. இந்த மோட்டாரில் ராக்கெட் இயங்க தேவைப்படும் அழுத்தத்தை போல இரு மடங்கிற்கும் அதிகமாக அழுத்தம் உருவானால் அப்போது மட்டுமே கிழிந்து போகக்கூடிய ஒரு தடுப்பு அமைப்பு ஒன்றையும் கூடுதல் பாதுகாப்புக்காக இதில் இணைத்தோம். ரேட்டோ திட்டத்தில் ஈடுபட்டிருந்த சமயத்தில் இரண்டு குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் நிகழ்ந்தன. முதலாவது, பேராசிரியர் சாராபாய் தயாரித்த தமது தேசத்தின் 10 ஆண்டு கால விண்வெளி ஆய்வு திட்ட விவர அறிக்கை வெளிவந்தது. தமது குழுவினர் செயல்படுத்துவதற்காக ஓர் உயர் அதிகாரி தயாரித்த வெறும் செயல் திட்டமல்ல இது. ஒரு உயர்ந்த குறிக்கோளின் அடிப்படையில் உருவான இந்த திட்ட அறிக்கை வெளிப்படையான விவாதத்திற்கு உட்பட்டது. அதன் பிறகே அதற்கு இறுதி வடிவம் கொடுக்கும் வகையில் அமைந்திருந்தது. தமது தேசத்தின் விண்வெளி ஆய்வு திட்டத்தில் ஒருவர் கொண்டிருந்த ஆழமான காதலின் பரவச வெளிப்பாடுதான் இது. இந்திய விண்வெளி ஆய்வுக்குழு இன்கோஸ்பாரில் ஆரம்ப காலத்தில் தோன்றிய சிந்தனைகளை மையமாக கொண்டே முக்கியமாக இந்த திட்டம் உருவாகியிருந்தது. தொலைக்காட்சி மற்றும் கல்வி வளர்ச்சிக்கு செயற்கைக்கோள்களை பயன்படுத்துவது, வானிலை நிலவரத்தை கண்காணிப்பது, இயற்கை ஆதாரங்களை கண்டறிந்து நிர்வகிப்பது என்பதெல்லாம் இதில் அடக்கம். அத்துடன் செயற்கைக்கோள் ஏவுகலங்களை தயாரித்து விண்ணில் செலுத்துவதும் இதன் கூடுதல் சிறப்பம்சம்.
ஆரம்ப காலத்தில் மும்முரமாக முக்கிய கவனம் கொடுக்கப்பட்டு வந்த சர்வதேச ஒத்துழைப்பு என்பது இந்த திட்டத்தில் அறவே தவிர்க்கப்பட்டிருந்தது. சுயசார்பு, நமது நாட்டிலேயே உருவாகும் தொழில்நுட்பங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருந்தது இத்திட்டம். லகுரக செயற்கைக்கோள்களை பூமியின் தாழ்வான சுற்றுப்பாதையில் செலுத்துவதற்காக செயற்கைக்கோள் ஏவுகலங்களை தயாரிப்பது, ஆய்வுக்கூட மாதிரி வடிவத்தில் இருக்கும் இந்திய செயற்கைக்கோள்களை விண்வெளியில் சஞ்சரிப்பதற்கு உகந்ததாக தரம் உயர்த்துவது, திட்டமிட்டுள்ள நீள்வட்ட பாதையில் துல்லியமாக செலுத்துவதற்கான அப்போகி மோட்டார்கள், பாதை மாறும்போது அதை சரியான திசைக்கு கொண்டு வர உதவும் பூஸ்டர் மோட்டார்கள், சூரிய சக்தி மூலம் மின்சாரம் தயாரிக்கும் சோலார் பேனல்களை சரியாக நிலைநிறுத்த பயன்படும் விண்வெளித்துறை சாதனங்கள் ஆகியவற்றை வடிவமைத்து தயாரிப்பது போன்ற பணிகளை மேற்கொண்டோம். இந்த பணிகள் விண்வெளி திட்டத்திற்கு சம்பந்தமில்லாத மற்ற விஷயங்களுக்கு பயன்படும் புதுரக பாலிமர்கள், பசைகள், டிரான்ஸ்டியூசர்கள் போன்றவற்றை உருவாக்கும் பல தகவல்களை அள்ளிக்கொண்டு வந்தன. பாதுகாப்பு அமைச்சகத்தில் ஏவுகணை குழு ஒன்றை அமைத்தது இரண்டாவது முன்னேற்றம். நாராயணனும் நானும் அதன் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டோம். நமது சொந்த தேசத்திலேயே ஏவுகணை தயாரிக்கப் போகிறோம் என்ற சிந்தனை பரவசமூட்டியது. பல்வேறு முன்னேற்றமடைந்த நாடுகளின் ஏவுகணைகளை பற்றி ஆழமாக மணிக்கணக்காக நாங்கள் படித்தறிந்தோம். போரின் போக்கையே திசை மாற்றக்கூடிய தந்திர டாக்டிக்கல் ஏவுகணைக்கும் இலக்கு தாக்கும் ஸ்ட்ராட்டஜிக் ஏவுகணைக்கும் இடையே ஒரு நுணுக்கமான வேறுபாடு உள்ளது. பொதுவாக ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவு பறக்கக்கூடிய ஏவுகணை ஸ்ட்ராட்டஜிக் ரகம் என்று கருதப்படுகிறது. ஆனால் போர்க்களத்தில் ஏவுகணை கடக்கும் தூரத்தை விட குறிப்பிட்ட இலக்கை எட்டுவது என்ற பொருளில்தான் இந்த பதம் பயன்படுத்தப்படுகிறது. எதிரிகளின் முக்கிய கேந்திரங்களை தகர்ப்பது, அவர்களின் வியூக நிலைகளில் பதிலடி தாக்குதலோ அல்லது சமுதாயத்தின் மீது, குறிப்பாக எதிரி நகரங்களில் தாக்குதலோ தொடுப்பதுதான் இலக்கு தாக்கும் ஏவுகணையின் போர்த்திட்டங்கள். நிலம், நீர், வானம் இதில் ஏதாவது ஒன்றிலோ அல்லது மூன்று பகுதிகளிலும் ஒரே சமயத்திலோ போர் மூண்டால் அதன் போக்கை திசை திருப்பும் சக்தி கொண்டவையாக முன்பு தந்திர ஏவுகணைகள் கருதப்பட்டன. ஆனால் அமெரிக்க விமானப்படையின் தரையிலிருந்து ஏவப்படும் 3000 கிலோமீட்டர் தூரம் வரை பறந்து செல்லக்கூடிய தற்போதைய டமாஹாக் ஏவுகணைகள் தந்திர ஏவுகணையின் வேலையையும் சேர்த்தே செய்கின்றன. இவை 3000 கிலோமீட்டர் தூரம் வரை பறந்து செல்கின்றன. அந்த காலத்திலெல்லாம் இலக்கு தாக்கும் ஏவுகணைகள் என்பது இடைத்தூர மற்றும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் என்றே புரிந்து கொள்ளப்பட்டன. 2780 கிலோமீட்டர், 1500 நாட்டிக்கல் மைல் தூரம் சென்று தாக்க வல்லவை இடைத்தூர ஏவுகணைகள். நமது சொந்த ஏவுகணை தயாரிப்பு முனைப்பில் குரூப் கேப்டன் நாராயணனுக்கு கட்டுக்கடங்காத ஆர்வம். ரஷ்ய ஏவுகணை வளர்ச்சி திட்டத்தின் பாணியில் அதிரடி அணுகுமுறைகளில் அலாதியான ஈடுபாடு கொண்டிருந்தார் அவர். அங்கே இதை சாதிக்க முடியுமென்றால் ஏவுகணை தொழில்நுட்பத்தின் அரிய சாதனைகளுக்கான அடித்தளமாக ஏற்கனவே விண்வெளி ஆய்வுகள் கொண்டிருக்கும் இங்கே ஏன் முடியாது என்று நாராயணன் என்னை அடிக்கடி சீண்டி விடுவார். 1962ஆம் வருடத்திலும் 1965ஆம் வருடத்திலும் நாம் சந்தித்த இரண்டு யுத்தங்கள் இந்திய தலைமைக்கு கசப்பான பாடங்களை கற்றுத்தந்திருந்தன.
இராணுவ தளவாடங்கள் தொழில்நுட்பத்திலும் ஆயுதங்கள் தயாரிப்பு முறையிலும் தன்னிறைவு அடைவதைத் தவிர நமக்கு வேறு வழியில்லை என்ற நிலையை நமது தலைமை கண்கூடாக பார்த்தது. தரையிலிருந்து வானில் ஏவக்கூடிய சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸ் ஏவுகணைகளை ரஷ்யாவிலிருந்து ஏராளமாக வரவழைத்தோம். நமது முக்கிய நிலைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டோம். இந்த ஏவுகணைகளை நமது நாட்டிலேயே தயாரிக்க வேண்டும் என்று சளைக்காமல் வலியுறுத்தி வந்தார் குரூப் கேப்டன் நாராயணன். ரேட்டோ மோட்டார் திட்டத்திலும் ஏவுகணை குழுவிலும் நாராயணனும் நானும் ஒன்றாக பணியாற்றும் போது இருவரும் ஆசிரியர் மாணவராக மாறிவிடுவோம். தேவைக்கு ஏற்ப இந்த பொறுப்பை அவ்வப்போது மாற்றிக்கொண்டு ஒருவருக்கொருவர் கற்றுக் கொடுப்போம், கற்றுக்கொள்வோம். ராக்கெட் தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்வதில் அவருக்கும் விமானத்திலிருந்து ஏவப்படும் ஆயுத நுட்பங்களை கற்றுக்கொள்வதில் எனக்கும் கொள்ளையாசை. நாராயணனின் ஆணித்தரமான உறுதியும் செயல்வேகமும் ஆகர்ஷண சக்தி கொண்டவை. விடியலுக்கு முன்பே தில்பத் இராணுவ தளத்திற்கு பேராசிரியர் சாராபாயுடன் நாங்கள் இருவரும் சென்று பார்வையிட்ட அந்த நாள் முதலே ராட்டோ மோட்டார் பணியில் ஓய்வில்லாமல் மும்முரமாக ஈடுபட்டு வந்தார் நாராயணன். எதையும் தேவை என்று கேட்பதற்கு முன்பே அதை ஏற்பாடு செய்து விடுவார். எதிர்பாராத செலவுகளுக்காக 75 லட்சம் ரூபாய் கூடுதல் நிதியையும் பெற்றுவிட்டார். என்ன தேவை என்பதை மட்டும் சொல்லுங்கள், அதை நான் உங்களுக்கு தருகிறேன், ஆனால் அவகாசம் மட்டும் கேட்காதீர்கள் என்று சொல்வார் அவர். பொறுமையில்லாத அவரின் தன்மையை பார்த்து நான் அடிக்கடி சிரிப்பதுண்டு. T.S. எலியட்டின் ஹாலோமென் கவிதையிலிருந்து இந்த வரிகளை அவருக்கு படித்து காட்டுவதும் உண்டு. கருவுக்கும் படைப்பிற்கும் இடையில், உணர்ச்சிக்கும் எதிர்வினைக்கும் இடையில் விழுகிறது நிழல். அந்த சமயத்திலெல்லாம் பாதுகாப்புத்துறை ஆய்வு மற்றும் வளர்ச்சி என்பது இறக்குமதி செய்யப்பட்ட சாதனங்களை பெரிதும் சார்ந்திருந்தது. உண்மையாக சொல்லப்போனால் உள்நாட்டில் எதுவுமே கிடைக்கவில்லை. இருவருமாக தேவையான பொருட்கள் அடங்கிய ஒரு நீளமான பட்டியல் தயார் செய்தோம். இறக்குமதி திட்டம் ஒன்றை தீட்டினோம். ஆனால் இந்த நிலை கண்டு வேதனைப்பட்டேன். இதற்கு தீர்வு கிடையாதா? வேறு மாற்று வழி இல்லையா? திருகாணி தொழில்நுட்பத்திலிருந்து மீள முடியாத சாபக்கேட்டிலேயே இந்த தேசம் உலவ வேண்டியதுதானா? இந்த மாதிரியான வளர்ச்சி திட்டத்தில் இறங்க இந்தியாவை போன்ற ஏழை தேசத்திற்கு திராணி இல்லையா? அலுவலகம் முடிந்த பிறகும் ரொம்ப நேரம் வேலை செய்வது என்பது ரேட்டோ திட்டத்தில் நான் ஈடுபட்ட பிறகு வாடிக்கையாகிவிட்டது. அப்படி ஒரு நாள் பணியாற்றி கொண்டிருந்த போது இளைஞரான எனது சக ஊழியர் ஜெயச்சந்திர பாபு வீட்டிற்கு போய்க் கொண்டிருந்தார். ஒரு சில மாதங்களுக்கு முன்புதான் வேலையில் சேர்ந்தவர் அவர். ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையும் தெளிவான சிந்தனையும் கொண்டவர் என்பது மட்டும்தான் அவரை பற்றி எனக்கு தெரிந்த விஷயங்கள். அவரை என் அலுவலகத்திற்கு அழைத்தேன். பலமான யோசனைக்கு பிறகு உங்களால் ஏதாவது ஆலோசனை சொல்ல முடியுமா என்று கேட்டேன். பாபு கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்தார். என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்பு தன்னை கொஞ்சம் ஆயத்தப்படுத்திக் கொள்வதற்காக மறுநாள் மாலை வரை அவகாசம் கேட்டார். அடுத்த நாள் மாலை குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்னதாகவே பாபு என்னை சந்தித்தார். அவர் முகத்தில் நம்பிக்கை பொங்கியது. நம்மால் முடியும் சார். ராட்டோ செயல்முறையை இறக்குமதி இல்லாமலேயே உருவாக்க முடியும். ஆனால் அமைப்பு ரீதியிலான ஊறி போன பிடிவாத அணுகுமுறைதான் ஒரே தடை. கொள்முதல், உள்கான்ட்ராக்ட் என்ற இரண்டு விஷயங்களில் முக்கிய கவனம் செலுத்தினால் இறக்குமதியை கைவிட முடியும் என்று அவர் விளக்கினார்.
அவர் 7 அம்ச திட்டம் ஒன்றை கொடுத்தார், அல்லது 7 விதமான சுதந்திரத்தை கேட்டார் என்று சொல்லலாம். அவை ஒட்டுமொத்த நிர்வாக எந்திரத்திடம் அல்லாமல் ஒரு தனிநபரிடம் நிதி ஒப்புதல் பெறுவது, தகுதி பற்றியெல்லாம் கவலைப்படாமல் வேலை நிமித்தமாக விமான பயண அனுமதி, ஒரே ஒருவரிடம் மட்டும் பதில் சொல்லும் பொறுப்பு, சரக்கு விமானம் மூலம் பொருட்களை கொண்டு வருவது, தனியார் துறையிடம் சப் கான்ட்ராக்ட் விடுவது, தொழில்நுட்ப தகுதி ஒப்பீடு அடிப்படையில் ஆர்டர் கொடுப்பது, கணக்கு வழக்குகளை துரிதமாக ஃபைசல் செய்வது. பத்தாம் பசலி போல தோன்றும் அரசாங்க அமைப்புகள் இப்படிப்பட்ட கோரிக்கைகளை இதுவரை கேட்டே இருந்திருக்காது. இருந்தாலும் பாபு சிந்தித்திருந்த கோணங்களில் தீர்க்கமான கண்ணோட்டத்தை என்னால் காண முடிந்தது. ரேட்டோ திட்டம் ஒரு புதிய ஆட்டம். புது மாதிரியான விதிமுறைகளோடு அந்த ஆட்டத்தை ஆடினால் அதில் என்ன தப்பு? பாபு சொன்ன ஆலோசனைகளின் நிறை குறைகளை இரவு முழுவதும் அலசி ஆராய்ந்து பார்த்தேன். அப்படியே அவற்றை பேராசிரியர் சாராபாய் முன்வைப்பது என்று முடிவு செய்தேன். நிர்வாக சுதந்திரத்திற்கான எனது கோரிக்கையை அதன் பின்னணியில் உள்ள சாதக அம்சங்களை கருத்தில் கொண்டு அவர் ஏற்றுக்கொண்டார். எந்த தயக்கமும் இல்லாமல் அதற்கு பேராசிரியர் சாராபாய் ஒப்புதல் கொடுத்தார். மிக கவனமாக மேற்கொள்ளப்பட வேண்டிய வளர்ச்சிப் பணியில் பிசினஸ் மூளையுடன் செயல்பட வேண்டிய அவசியம் பற்றி தனது ஆலோசனைகள் மூலம் பாபு வலியுறுத்தினார். நடைமுறையில் இருக்கும் வேலை விதிமுறைகளுக்குள் விரைவாக பலனடைய வேண்டுமென்றால் அதிக மனிதர்கள், அதிகமான பொருட்கள், அதிக பணம் என எல்லாவற்றையும் அதிகமாக இறக்க வேண்டும். அப்படி செய்ய முடியாவிட்டால் உங்கள் விதிமுறைகளை மாற்றுங்கள். இயல்பிலேயே பிசினஸ் நபராக இருந்த பாபு நீண்ட காலம் எங்களுடன் பணியாற்றவில்லை. நைஜீரியாவில் கிடைத்த வளமையான வாய்ப்புக்காக ISROவிலிருந்து அவர் விலகிவிட்டார். நிதி விவகாரங்களில் பாபுவின் இயல்பான அறிவுத்திறனை என்னால் மறக்க முடியவில்லை. இந்த திட்டத்தில் ராட்டோ மோட்டார் கேசிங்கை கண்ணாடி இழை பிளாஸ்டிக்கில் தயாரிக்க முடிவு செய்தோம். அத்துடன் கூடுதல் சக்திக்கான கலவை எரிபொருளையும் தேர்ந்தெடுத்தோம். ராக்கெட் பயணத்தின் போது ஒரு நிகழ்வை அடுத்த மற்ற நிகழ்வு என தானாக செயல்படும் வகையில் இதை வடிவமைத்தோம். ராக்கெட்டின் ஒவ்வொரு கட்டமும் செயல்படும் போது அதற்கு முந்தைய பணி முடிந்த பகுதி விலகி தூரச் சென்று விடும் வகையிலும் இதை வடிவமைத்தோம். திட்டம் ஆரம்பித்த 12வது மாதத்தில் ராட்டோ மோட்டாரை ராக்கெட்டில் பொருத்துவதற்கு முன்பு சோதனை ஸ்டாட்டிக் டெஸ்ட் செய்து பார்த்தோம். இது போன்ற 64 சோதனைகளை நடத்தினோம். இந்த திட்டத்தில் நாங்கள் எவ்வளவு பேர் பணியாற்றினோம் தெரியுமா? வெறும் 20 என்ஜினியர்கள் மட்டுமே.